அனைவருக்கும் வணக்கம். kfetatamil youtube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, liquidity strategy, trading strategy பற்றி நான் பேச போகிறேன். ஸோ இந்த liquidity பேஸ்டு trading strategy எப்படி பண்ணலாம், எதுக்கு இது பண்ணுறாங்க, யார் பண்ணுறாங்கன்றதை பற்றியெல்லாம் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். அதை விட முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட youtube சேனலான kfetatamil youtube சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம youtube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அதே போலவே இந்த வீடியோஸ் எல்லாம் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர்ஸ்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயிஸ்களுக்கும் வந்து நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். அதன் வழியாக அவங்களுக்கும் நம்ம சேனலை பரிந்துரை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் சொல்ல விரும்புகிறேன். நான் எந்த விதமான செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்கிற ஒரு வீடியோ. அதனால் இது ஒரு எஜுகேஷனல் மோட்டிவ்க்காக தான், உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான், ஃபினான்ஷியல் அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் செஞ்சுட்ருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். liquidity trading strategy அப்படின்னா என்ன அப்படின்னா, கன்சர்வேட்டிவ் அப்ரோச்சில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரோச் தான் இந்த லிக்விடிட்டி அப்ரோச்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு பத்தாயிரம் ரூபா உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு எட்டாயிரம் ரூபா வந்து நீங்கள் சேஃபாக ஒரு சேஃபான ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பார்க் பண்ணி வச்சுட்டு இன்னொரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் trading இல் வந்து தொடங்குனீங்க அப்படின்றப்போ அந்த ரெண்டாயிரம் வந்து நீங்கள் எப்படி வந்து லாபத்தை அந்த ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரூபாயில் வந்து நீங்கள் செய்கிறீங்கன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த liquidity trading ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஸோ ஒருவேளை அந்த ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபா ஆகலாம், ஆறாயிரம் ஆகலாம், எட்டாயிரம் கூட ஆகலாம். அப்படி ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ப்ராஃபிட்ஸை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னு ஒரு விஷயம். உங்களுடைய கேபிட்டல் அப்ரிஷியேஷனாக இருக்குது, உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து வெறும் பெரும்பாலும் பெரும்பாலும் வந்து ஏறி இருக்குன்ற ஒரு விஷயத்த நீங்கள் பா பார்ப்பீங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா இதில் ரிவர்ஸ் கூட ஆகும். சில நேரங்களில் அந்த ரெண்டாயிரம் வந்து இழக்கிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஸோ ஒருவேளை ரெண்டாயிரம் ரூபா நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா அந்த எட்டாயிரத்தை வந்து மறுபடி trading இல் வந்து நீங்கள் தொடங்கவே கூடாது. மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தை வந்து நீங்கள் வந்து கேபிட்டல் அக்யூமுலேட் பண்ண பிறகு தான் அந்த trading இல் வந்து மறுபடியும் நீங்கள் உள் வாங்கணும் அப்படின்ற ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேன். ஆனால் பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரேட்ஸ் எல்லாம் பண்ண முடியாதுங்க. லட்சக்கணக்கில் தான் trading எல்லாம் பண்ணுவாங்க. ஆப்ஷன் trading அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக ஆப்ஷன்ஸில் இருக்கிறவங்க பத்து லட்ச ரூபாய் கேபிட்டல் வச்சு தான் ஆப்ஷன் ட்ரேடிங்கே பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம். ஸோ இந்த பத்து லட்ச ரூபா கேபிட்டலில் அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஏழு லட்ச ரூபாய் வந்து தங்களுடைய பணத்தை வந்து ஒரு லிக்விட் ஃபண்ட்ஸ்லையோ அல்லது அது லிக்விட் மியூச்சுவல் ஃபண்ட், பல்வேறு பல்வேறு விதமான liquid mutual fund asset management கம்பெனிகள் வழியாக முதலீடு செய்யலாம். அல்லது லிக்விட் இடிஎஃப், பல விதமான லிக்விட் இடிஎஃப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது பங்குச்சந்தையில். அதில் வந்து இந்த பணத்தெல்லாம் வந்து பார்க் பண்ணி வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த மூணு லட்ச ரூபா தொகை என்ன இருக்குது, அந்த மூணு லட்ச தொகை தொகையில் தான் வந்து ஆப்ஷன் trading பண்ணுவாங்க. ஆப்ஷன் trading அப்படின்றது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் இருக்கும், அதுக்கு மேலே போச்சுன்னா கால் ஆப்ஷன், அதோட கீழே வந்துச்சுன்னா புட் ஆப்ஷனை பை பண்ணுவாங்க. அதன் வழியாக சரிவுகளையோ அல்லது ஏற்றத்தை வந்து பார்க்குறப்போ லாபத்தை வந்து அடைவாங்கன்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் பையிங்கில் இந்த ப்ரொசீஜர் இருக்குது. ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து கட்டாயமாக ஒரு குறைஞ்ச விலைக்கு ஒரு வேளை அந்த பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய அந்த நிஃப்டி வந்து ஃபாலோ ஆயிடுச்சு அப்படின்றப்போ கட்டாயமாக நீங்கள் டெலிவரி வாங்கணுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதே போலவே பங்குச்சந்தையில் வந்து ஏறி போயிடுச்சு அப்படின்றப்போ நீங்கள் கால் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ ஆப்ஷன் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ண வேண்டியதாக வரும் அப்படின்ற விஷயம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ரோக்கரேஜ் என்ன இருக்கோ அவங்க வந்து ஒரு மார்ஜினை வந்து போட்டிருப்பாங்க. அந்த மார்ஜினை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேடிங்கே பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அது ஒரு மாதிரி பஃபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பஃபர் தாண்டி அந்த மார்ஜினையும் தாண்டி நீங்கள் அடையக்கூடிய ஒரு ப்ராஃபிட் என்ன இருக்கோ அது உங்களுக்கு சொந்தமான ப்ராஃபிட். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வரிகள் வந்து இருக்கும். ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்னு வரி இது போ போடுவாங்க. அது இருபது சதவீதம் இருக்குது இப்போது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறத நீங்கள் வந்து டேக்ஸஸ் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆப்ஷன்ஸில் வந்து இறங்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் கம்பெனிஸ் ஆகட்டும், அதே போல் சின்ன சின்ன ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனிஸ் ஆகட்டும், அப்புறம் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் கூட வந்து இதில் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க. அதுலேயும் இந்த லிக்விடிட்டி ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வந்து மார்க்கெட்டில் பங்குச்சந்தையில் வந்து ஒரு தனிப்பட்ட நபர் தான் வந்து முதலீடு செய்கிறாங்கன்றது கிடையாது. நிறைய நிறுவனங்கள் கூட முதலீடு செய்யுது. உதாரணத்துக்கு இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் கூட நிறைய கம்பெனிஸ்களும் அதே போலவே ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்களுக்கு கூட இதில் பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம். பென்ஷன் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், இன்சூரன்ஸ் உங்களோட இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்களாக இருக்கலாம், பேங்க்ஸ்களாக இருக்கலாம், investment பேங்க்லாக இருக்கலாம், அல்ட்ரா நெட்வொர்த் இண்டிவிஜுவல் உங்களுடைய இதாக இருக்கலாம், அல்ட்ரா HNIஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவலாக இருக்கலாம். அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செபி வந்து எஸ்ஐஎஃப்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு investment ஃபண்டுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பெஷலைஸ்டு investment ஃபண்டுன்றது கூட இந்த கான்செப்டில் தான் வந்து இதாகுது, ஒர்க் ஆகுது. அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் என்ன இருக்கும், அந்த pms அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு நடுவில் வந்து இந்த SIF வந்து ஒர்க் ஆகுது, ஸ்பெஷலைஸ்டு investment ஃபண்டு. மினிமமாக வந்து இதில் வந்து பத்து லட்சத்துக்கு வந்து முதலீடு வந்து கேப் கொடுத்துருக்காங்க. அதை வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் முதலீடு செய்ய முடியும் ஒரு ஃபண்டில் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஸ்பெஷலைஸ்டு investment ஃபண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னாலும் இதே கான்செப்டில் தான் ஒர்க் ஆகுது. உங்களுடைய கேபிட்டல் வந்து ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை வந்து அவங்க வேறு வேறு ரீதியாக மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, முதலீடு செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறைந்த ஒரு அளவுக்கான அமௌண்ட் என்ன இருக்கோ அதை வந்து அவங்க இந்த மாதிரியான புட் ஆப்ஷன்ஸில் வந்து வாங்குறதன் வழியாக அவங்க உங்களுடைய போர்ட்ஃபோலியோ அல்லது உங்களுடைய என்ன கேபிட்டல் இருக்கோ அதை வந்து அவங்க ஹெட்ஜ் பண்ணுறாங்க. மார்க்கெட்டில் முதலீடு investment என்ன இருக்கோ அதை வந்து ஹெட்ஜ் பண்ணுறாங்க. அதன் வழியாக எப்போதெல்லாம் மார்க்கெட் சரிவை நோக்கி போகுமோ அப்போல்லாம் இந்த புட் ஆப்ஷன் பை பண்ணதுனால உங்களுக்கு வந்து பெரும்பால ஒரு லாபம் இருக்கும். ஒரு ஹெட்ஜிங் ப்ரொசீஜர் மூலமாக உங்களுக்கு அவ்வளோ வந்து நஷ்டம் இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டான ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் இருக்குன்றது தான் இந்த SIF டெக்னிக்கில் SIF ஃபண்டு வந்து செய்யுதுன்ற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்ட் investment ஃபண்டு அதை போகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய நபர்கள், அல்ட்ரா அல்ட்ரா ஹெச்என்ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய கோடீஸ்வரர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸில் வந்து அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வந்து கேபிட்டல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு மந்த்லியாக வந்து ஒரு ரெவென்யூ வந்து வந்துகிட்டே இருக்கும், அல்லது ஒரு இன்கம் வந்து அவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குன்ற ஒரு விஷயம். ஏன் உங்களாலேயோ இல்லை என்னாலேயோ தனிப்பட்ட நபர்னாலேயோ வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனில் கன்சிஸ்டண்ட்டாக ஏன் ப்ராஃபிட் பண்ண முடியாதுன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இதுதான். அது என்னன்னா கேபிட்டல் வந்து அதிகமான அவங்களுக்கு இன்கம் வந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால, அதே போலவே அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஹெட்ஜ் பண்ணியிருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் வெவ்வேறு சோர்சஸில் இருந்து. எப்படி அப்படின்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிலேயோ அல்லது ரியல் எஸ்டேட்லேயோ அவங்க முதலீடு செஞ்சுருப்பாங்கன்னா அதில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக அவங்களுக்கு ரெண்டல் இன்கம் மாதிரி கிடைக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு வேறு இன்கம் ஜென்ரேட்டிங் அசெட்ஸான பாண்ட்ஸ் ஆகட்டும், ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகட்டும், இதன் மூலமாக கூட அவங்களுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டான இன்கம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்று கேபிட்டல் அப்ரிஷியேஷன் மூலமாக, இல்லைன்னா மந்த்லி இன்ட்ரெஸ்ட் பே அவுட்ஸ் மூலமாக. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் பேயிங் ஸ்டாக்ஸில் அவங்க முதலீடு செஞ்சுருப்பாங்க, அதுலேருந்து அவங்களுக்கு டிவிடெண்ட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக சில மாதங்கள்ல வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அல்லது உங்ககிட்ட ஏற்கனவே investment இருக்கக்கூடிய ஒரு லார்ஜ் லம்சமான ஒரு அமௌண்ட்டை வந்து ஏற்கனவே அவங்க ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக அவங்க இந்த மாதிரி மார்க்கெட் ஃபைனான்ஷியல் மார்க்கெட்டில் அவங்க போட்டிருக்கிறதுனால மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக ஒரு எஸ்டபிள்யூபி ஒரு ஆப்ஷனில் சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளான் மூலமாக கூட அவங்களுக்கு ஒரு இன்கம் கன்சிஸ்டண்ட்டாக மாதம் மாதம் வந்துருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதை வச்சுட்டு கூட அவங்க இந்த மாதிரியான ரிஸ்கி trading இல், அதாவது இந்த ஆப்ஷன் trading இல் அவங்க இன்வால்வ் ஆவாங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு லிமிடேஷன் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிமிட்டை வந்து அவங்க கிராஸ் பண்ண மாட்டாங்க. நான் இப்போ சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து ஒரு பத்து லட்சத்தில் மூணு லட்ச ரூபா ஆப்ஷனில் அவங்க இன்வால்வ் பண்ணியிருக்காங்க trading லன்னா, அந்த ஒரு மூணு லட்ச ரூபாய் அவங்க இழந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த மூணு லட்சத்தை வந்து அவங்க சேகரிக்க வரைக்கும், அதாவது அவங்க வந்து அந்த மூணு லட்சம் வந்து கிடைக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த விதமான ட்ரேட்லையும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஏன்னா அதில் அவங்களுக்கு வந்து கேபிட்டல் வந்து லாஸ் ஆயிருக்கு. அந்த கேபிட்டல் வந்து அவங்க திருப்பி ரீஅக்யூமுலேட் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை, அவங்க கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கேபிட்டல் இருந்து. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட இது வந்து கால்குலேட்டிவ் ரிஸ்க் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்களால அடைய முடியும், அவங்களால கிடைக்கும் அந்த ரிட்டர்ன்ஸ். ஸோ இது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் அப்ரோச்சாக இருக்கிறதுனால கூட என்னென்னா கேபிட்டல் ப்ரிசர்வேஷனும் ஒரு பக்கத்தில் ஆகுது. அதே போலவே கன்சிஸ்டண்ட்டாக வந்து அவங்களால லாசஸ் அண்ட் ப்ராஃபிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில சரி ரீதியான ஒரு சில எக்ஸம்ஷன்ஸ் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டேக்ஸ் லாஸ் ஹார்வெஸ்டிங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு கூட அவங்க வரிகளை வந்து குறைஞ்ச ஒரு வரியை கட்டுறதுக்கான சாத்தியங்களும் இருக்குன்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த liquidity trading ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு வரைவுகோல்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தகவல் ஏதாவது இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் வழியாக சொல்லி தெரிஞ்சு தெரிவிச்சுக்கொள்ளுங்க. அதே போலவே இந்த investment டோ இந்த டெக்னிக்ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா கட்டாயமாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நான் எந்த விதமான செபி ரெஜிஸ்டர் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. கடனை வாங்கி தயவு செஞ்சு ஆப்ஷன் trading இல் மற்ற ட்ரேடிங்ஸ்லேயும் வந்து நீங்கள் பணத்தை போட்டு லாஸ் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கடனுக்கு வந்து வட்டி கட்டிட்டு வாழ்க்கையை தள்ளிட்டு அந்த கடன் சுமையில் வந்து சிக்கிக்கொள்ளாதீங்க, மாட்டிக்கொள்ளாதீங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது kfetatamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.